வேண்டுதலை நிறைவேற்றும் தேவதை நாள். இந்த பிரபஞ்சமே பேராற்றல் மிக்கதாக இருக்குது. அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க இந்த பிரபஞ்சத்துல பலவிதமான தேவதைகள் உலாவிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட தேவதைகளின் அருளை நாம பெற்றுட்டோம் அப்படின்னா நம்மை விட பாக்கியசாலி வேறு யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நல்ல தேவதைகளின் அருளை பெறுவதற்கு அப்படின்னு சில சிறப்பு மிகுந்த நாட்கள் வந்துட்டு இருக்கும். அந்த நாட்களை நாம தேவதை நாட்கள் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட நாட்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் நான்காம் மாதமான ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நான்காம் நாள். இந்த நாளை தேவதை நாள், தெய்வீக நாள் அப்படின்னு சொல்றதோடு சுக்கிர நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நாள்ல நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு செய்ய வேண்டிய மந்திர வழிபாடு பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஆங்கில மாதத்தோட நாலாவது மாதம். அந்த நாள்ல வரக்கூடிய நாலாவது தேதியை தான் நாம தேவதை நாள் அப்படின்னு சொல்றோம். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கூடுதல் சிறப்பு வாய்ந்த சுக்கிர நாளாகவும் இந்த நாள் வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நாள்ல விடியற்காலையில் வரக்கூடிய நாலு மணியிலிருந்து நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள இந்த மந்திர வழிபாட்டை நாம வந்து செய்யணும். ஒருவேளை விடியற்காலையில செய்ய முடியல அப்படின்றவங்க ஈவினிங் டைம் வரக்கூடிய நாலு மணியிலிருந்து நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள இந்த வழிபாடு வந்து செஞ்சிடணும். இந்த வழிபாட்டை நாம செய்யறது மூலமா நமக்கு நாலு விதமான வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நான்கு விதமான வேண்டுதல்களை நாலு பிரியாணி இலைகள்ல ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வேண்டுதல் அப்படின்னு எழுதி தயார் பண்ணி நாம வந்து வச்சுக்கணும். நாலு பிரியாணி இலைகளை கையில வந்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நாற்பத்தி நாலு முறை நாம வந்து சொல்லணும். அப்படி கூறி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த நாலு பிரியாணி இலைகளையும் நீங்க வந்து எரிச்சிடலாம். அதாவது ஒரு விளக்குல வச்சு எரிச்சிடுங்க. அதுக்கப்புறம் தானியம் அல்லது இனிப்பு வகைகள் இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுடைய கைப்பட பறவைகளுக்கு தானமா வந்து கொடுக்கணும். இப்படி தர்றது மூலமா தேவதையோட அருளால் உங்களுடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த தேவதை வசிய மந்திரம் ஓம் சகல தேவத வசிய பசிய சகல தோஷ நிவர்த்தியத்தம் தனசக்தி காரியசக்தி பிராதத்தம். முழு மனதோடு இந்த மந்திரத்தை குறிப்பிட்ட இந்த நேரத்துல வந்து சொல்றவங்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிகர்த்தி ஆகுவதோடு அவர்களுடைய காரியத்தில் வெற்றிகளும் உண்டாகும். தேவதையோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நாளைய தினம் சொல்லி அனைவரும் பயனடையணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.